மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய முதலில் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கும் புறம்பாக எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்க ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க நல்ல சிந்தனைக்கும் நல்ல பேச்சுக்கும் பெயர் போனவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க முதனம் ராசிக்காரர்களே நீங்க இந்த மாதம் உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய செயல்பாடுகள்லையும் நீங்க கவனமா இருக்கணுங்க குடும்ப உறவுகள் கிட்ட நீங்க அனுசரிச்சு போகணுங்க அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லது கோபத்துக்கும் பதட்டத்துக்கும் இடம் கொடுக்கவே கூடாதுங்க பிரபஞ்சத்தின் சக்தி உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்லத கொண்டு வருங்க செய்ய முடியும் நான் வாழ்க்கையில வெற்றி அடைவேன் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை உங்களுடைய மனசுல விதையுங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் அதை விட்டு போட்டு நீங்க என் வாழ்க்கையில வெற்றி கிடைக்காது நான் வாழ்க்கையில தோத்து போயிருவேன் அப்படின்னு கண்ணீர் வடிப்பேன் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்காதீங்க எதிர்ம நிறையா நினைச்சிங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கெடுதல் நடக்க வாய்ப்பிருக்கு அதனால நல்லதை நினைங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க நம்மளுடைய முதலும் ராசியில பிறந்தவர்களை குடும்பத்தில் இருப்பவர்கள் முழுமையா புரிந்து கொள்ளாததுனால இவங்க தனிமையை தேட ஆரம்பிக்கிறாங்க பொருளாதார ரீதியாக நீங்கள் வலிமையாக இல்லை என்றால் உங்களுக்கு மரியாதையே இருக்காதுங்க முதனம் ராசிக்காரர்களே எப்போதும் பொருளாதார ரீதியாக நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க லாபத்தை பார்க்காவிட்டாலும் நஷ்டத்தை பார்க்காம இருக்கணுங்க மற்றவர்கள் சொல்வதை கேட்டு முடிவுகளை மாத்திக்கிட்டே இருக்க கூடாதுங்க உங்களுக்கு எந்த முடிவு சரின்னு படுதோ அந்த முடிவு எடுத்துக்கிட்டு நீங்க போய்கிட்டே இருக்கலாங்க சோம்பேறித்தனத்தால அலட்சியம் ஏற்பட போகுது அந்த அலட்சியம் உடல் நல ரீதியாகவும் மன ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உங்க வாழ்க்கையில பல விளைவுகளை ஏற்படுத்துங்க சோம்பேறித்தனத்தையும் அலட்சியத்தையும் யார் விடுத்து தன்னை நம்பி ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொள்றாங்களோ கூட உங்களுக்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கணுங்க அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல வருமானத்துல எதிர்காலத்துல கேள்விக்குறியா நிக்கிறாங்க இவங்க எதை நோக்கி போகிறோம் எப்படி அடைய போகிறோம் என்ற சந்தேகத்துல இருக்காங்க ஏற்கனவே இவங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாங்க மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க விதியை மதியால் வெல்லக்கூடிய தருணம் வரப்போகுதுங்க மற்றவர்களை சார்ந்து இருக்கும் வரை முன்னேற்றத்தில் தடைகள் இருக்குங்க கொஞ்சம் பார்த்துதாங்க நம்ம இருந்துக்கணும் மற்றவர்கள் உங்கள் தேவைகளை முடித்துக்கொண்டு உங்களை மறந்து விடுவார்கள் அதனால யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு உலகத்தோட நெளிவு சுழிவுகளை நடந்துக்கோணுங்க சூரியனின் கிரகநிலை மாற்றம் தொழில் மற்றும் பணியிடத்துல தாக்கத்தை ஏற்படுத்துங்க முதனம் ராசிக்காரர்களே இது அறிவுக்கு நேரம் கொடுக்க வேண்டிய காலகட்டமா இருக்குதுங்க பேச்சாற்றல்னால சரியான விஷயங்களை நீங்க ஈர்க்க வேண்டுங்க தேவையற்ற பேச்சுக்களை நீங்க தவிர்க்க வேண்டுங்க யாரோடு பழகுகிறோம் என்பதை நீங்க கவனமா கணிக்க வேண்டுங்க குடும்பத்துல தாய் தந்தை உடல்நிலையில கவனமா இருந்துக்கோணுங்க கோணுங்க மருத்துவ செலவுகள் வர வாய்ப்பிற்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோணுங்க கிரகநிலை மாற்றங்களுக்கு எப்படி பிரதிபலிப்பது என்பது முக்கியங்க எந்தெந்த விஷயத்த எப்படி கையாளணும் யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற நெளிவு சுழிவுகள் அறிஞ்சு நீங்க செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க முதனம் ராசிக்காரர்களே இந்த வாழ்க்கை இறைவன் உங்களுக்கு கொடுத்ததுங்க இந்த குடும்பம் குழந்தைங்க வேலை வருமானம் எல்லாமே கடவுள் நம்மளுக்கு கொடுத்ததுங்க ஒவ்வொரு மாதமும் நீங்க எந்தெந்த விஷயத்துல முன்னேறி இருக்கீங்க அப்படின்னு உங்களையே ஒரு முறை நீங்கள் திரும்பி பார்க்கணுங்க உங்கள் வாழ்க்கைய நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி வச்சுக்கோணுங்க அதிகாலை நேரத்தில் மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள அலாரம் இல்லாமல் உங்களுக்கு விழிப்பு வருது அப்படின்னா பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதிக்கு ஏற்ற நபராக நீங்கள் மாறி இருக்கீங்கன்னு அர்த்தங்க அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைச்சு பாருங்க நிச்சயமா உங்களுடைய எண்ணம் போல நீங்க நினைச்ச அனைத்து நல்ல விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நடந்தே தீருங்க முதினம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காருங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு சுகஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க பாகியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இதன் மூலமாக இருள் நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு இனிவரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய சாமார்த்தியமான புத்தியால அனைத்து காரியத்திலையும் வெற்றியடைய போறீங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழப் போறீங்க ராசிக்காரர்களே இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க மன திருப்தியோட வாழ போறீங்க உங்களுடைய புத்தி கூர்மையால அனைத்து காரியத்திலும் வெற்றி அடைய போறீங்க உடல் சோர்வு உண்டாக போகுது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க தொழில் வியாபாரத்துல இதனால் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க நீங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்க போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணங்காசு கிடைக்குங்க மனைவியிடையே நெருக்கம் உண்டாகுங்க குழந்தைகள் உற்சாகமா இருப்பாங்க பெண்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான செல்வங்களோட கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமா இருக்குதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க ராசி மண்டலத்துல மூணாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய முதினம் ராசி நம்ம முதலம் ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க நம்மளுடைய முதலம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க நம்மளுடைய முதலம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யார் பாத்தீங்கன்னா மிருக சீரிசத்தின் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரை புனர்பூசத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்க நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம் சிம்மம் கன்னி துளாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பா செயல்படுவாங்க இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க முயற்சி பண்ணி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடைய கூடியவங்களா இவங்க இருப்பாங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லினா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கரைஞ்சு போயிருங்க நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய முதினம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ போகுதுங்க நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல செய்திகள் உங்களை வந்தடைய போகுதுங்க பயணங்கள்ல நீங்க கவனமா இருந்துக்கோணுங்க வங்கிகள்ல உங்களுடைய சேமிப்புகள் போகுதுங்க விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க உங்க குடும்பத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்டு இருந்த அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய முதலம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க தெய்வ காரியங்கள்ல கவனத்தை செலுத்த போறீங்க உடல்நிலை போகுதுங்க உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் வீடு சம்பந்தமான உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூட போகுது பெண்களால உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது புதிய வேலைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கனாலும் நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கும் உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கிடைக்கும் சொத்து முடிவு வந்துடும் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்களுடைய தாய் மாமன் மாமன்வழி உறவுகளின் மூலம் உங்க வாழ்க்கையில முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் அடுத்ததாக நம்முடைய முதனம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தங்களோட திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து வந்து போகுது புதிய மாணவர்கள் கல்வியில தேர்ச்சி அடைய போறாங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்டு பாதியில் நின்ன வேலைகள் எல்லாமே நடக்க போகுது அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை சமாளிக்க கூடிய நூதன வளர்ச்சி ஏற்பட போகுது குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க மிதனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில மேலும் நிலதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை நீங்க ஏத்துக்கோங்க கல்வி செலவை ஏத்துக்கணும் அப்படிங்கறக்காக நீங்க ரெண்டு மூணு லட்சம் செலவு பண்ணணும் அப்படின்லாம் கிடையாதுங்க உங்கனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க ஒரு பென்சில் வாங்கித்தாங்க இந்த உதவிகள் செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் திரைக்கூடிய நிறம் சிவப்பு நிறம் வெள்ளை நிறங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் ரோஜா மலர் மல்லிகை மலருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்